ராஜபக்ச குடும்பத்தால் பதுக்கி வைக்கப்பட்டிருக்கும் பெருந்தொகையான சொத்துக்கள் வெளிநாடு ஒன்றில் இருப்பதை அரசாங்கம் கண்டுபிடித்திருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இது சம்பந்தமான மேலதிக விவரங்களை இந்த காணொளியில் விரிவாக பார்க்கலாம். நாமல் ராஜபக்ச ஒரு ரகசிய கூட்டம் ஒன்றை நடத்தியிருக்கிறார். அந்த ரகசிய கூட்டத்தில் என்ன எல்லாம் கதைக்கப்பட்டன என்பது சம்பந்தமாகவும் பார்க்க இருக்கின்றோம். அதேவேளையில் குற்றப்புலனாய்வு பிரிவைச் சேர்ந்த 5 முக்கியமான அதிகாரிகள் இங்கே பிரித்தானியாவுக்கு வந்திருக்கிறார்கள். இங்கே சில முக்கியமான விசாரணைகளை மேற்கொள்வதற்கு அவர்கள் வந்திருக்கிறார்கள். என்ன விசாரணை என்பது சம்பந்தமாகவும் இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். இந்த செய்திகள் உட்பட மேலும் ஒரு சில செய்திகளும் தகவல்களும் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. அத்துடன் கேலிச்சித்திர பகுதியில் சஜித் பிரேமதாசா சம்பந்தப்பட்ட ஒரு கேலிச்சித்திரம் இருக்கிறது. எனவே எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்கலாம். TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நவம்பர் மாதம் 16ஆம் திகதி 2025ஆம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை. வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். தேசிய மக்கள் சக்தி கட்சி அரசாங்கம் ஆட்சிக்கு வராக்கு முதல், அதாவது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் ஜனாதிபதியாக வராக்கு முதல் கொடுத்த வாக்குறுதிகளில் வந்து மிக முக்கியமான 2 வாக்குறுதிகள் இருக்குது. இண்ட வரைக்கும் அந்த வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படையில கிட்டத்தட்ட எல்லாருமே வந்து அதை பற்றி மறக்கிற ஒரு கட்டத்துக்கு வந்துட்டோம். அந்த 2 வாக்குறுதிகளில் முதலாவது வாக்குறுதி என்னென்று சொன்னால், 2015ஆம் ஆண்டு காலப்பகுதியில் இலங்கையின் மத்திய வங்கி இருக்குத்தானே, அதில் இடம்பெற்ற பிணைமுறி மோசடி வழக்கு, கிட்டத்தட்ட 1000 கோடி ரூபாய்க்கும் அதிகமான தொகை வந்து மோசடி செய்யப்பட்டன்னு சொல்லி அப்போது மத்திய வங்கியினுடைய ஆளுநராக இருந்தவர் அர்ச்சுனா மகேந்திரன் அவர் மேல குற்றச்சாட்டுகள் எல்லாம் முன்வைக்கப்பட்டிருந்தது. எனவே அது சம்பந்தமாக நாங்கள் சரியான முறையில் விசாரித்து உண்மைகளை நாட்டு மக்களுக்கு சொல்லுவோம் என்றது என்பிபி அரசாங்கத்தினுடைய முக்கியமான தேர்தல் வாக்குறுதி. ஆட்சிக்கு வந்து இவ்வளோ காலமாயிட்டது, இதுவரைக்கும் செஞ்சீங்களா என்று சொல்லி எதிர்க்கட்சிகள் கேள்வி கேட்டுக்கொண்டு தான் இருக்குது. ஆனால் அரசாங்கம் பாப்போம் பாப்போம் என்று சொல்லி நாட்களை வந்து கடத்தி கொண்டிருக்குது. இப்போ ஒரு ரகசிய தகவல் வெளியாகி இருக்குது. என்னென்னு சொன்னால், அது சம்பந்தமான விசாரணைகள் எல்லாம் ஏற்கனவே நடத்தி முடிச்சு எல்லாமே வந்து இறுதி கட்டத்துக்கு வந்துட்டுதான். ஆனால் தகவலை வந்து வெளியிடாம அரசாங்கம் வச்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதோட சம்பந்தப்பட்ட முக்கியமான நபர் இருக்கார் தானே, அர்ச்சுனா மகேந்திரன், அவர் வந்து சிங்கப்பூர்ல இருக்கிறார். அவருக்கு வந்து சிங்கப்பூர் குடியுரிமை இருக்குது. அதனால நெச்ச அவரை கைது செய்து நாட்டுக்கெல்லாம் கொண்டு வர முடியாது. நிறைய சட்ட சிக்கல்கள் இருக்குது. எனவே அந்த சட்ட சிக்கல்களை நீக்கும் விதமாக பேச்சுவார்த்தைகளை நடத்துவதற்கு மிக விரைவில் கொழும்பிலிருந்து 2 அதிகாரிகள் சிங்கப்பூருக்கு செல்ல இருப்பதாக இந்த தகவலில் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே மிக விரைவில் அர்ச்சுனா மகேந்திரன் நாட்டுக்கு கொண்டு வரப்படுவார். அத்துடன் இந்த மத்திய வங்கி பிணைமுறி மோசடி சம்பந்தமான சகல ரகசியங்களும் வெளிவரும். அதில் இருந்து காசு வந்து எப்படி கையாடப்பட்டது, யார் யாருக்கெல்லாம் கொடுக்கப்பட்டது, இதில் சம்பந்தப்பட்ட வேறு தரப்புகள் யார் யார் என்று சொல்லி சகல ரகசியங்களும் அரசாங்கத்துக்கு இப்ப தெரியுமாம், அதை நாட்டு மக்களுக்கு சொல்லாமல் அரசாங்கம் ஏன் ரகசியமாக வச்சிருக்குது? இப்படி ஒரு கேள்வி இருக்கு தானே. இந்த கேள்விக்கான பதிலை வந்து அடுத்த செய்தியை பார்த்துட்டு அதுக்கு பிறகு சொல்றேன். அடுத்த செய்தி என்னன்னு சொன்னா மஹிந்த ராஜபக்சவோட சம்பந்தப்பட்ட செய்தி. இதுவும் அனுர அரசாங்கத்தினுடைய தேர்தல் வாக்குறுதிகள்ல மிக முக்கியமான ஒரு வாக்குறுதி. ராஜபக்ச குடும்பத்தால வெளிநாடுகள்ல வந்து ஏராளமான பணம் வந்து பதுக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. இலங்கையிலிருந்து கொள்ளையடிக்கப்பட்ட பணம் வந்து அதிலேயும் குறிப்பாக உகண்டா நாட்டில் வந்து பதுக்கி வைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி தேசிய மக்கள் சக்தி கட்சி வந்து ஆட்சிக்கு வராக்கு முதல் பாராளுமன்றத்திலையும் பேசியிருக்கணும். அதுக்கு வெளியில வந்து தேர்தல் கூட்டங்கள்ல எல்லா இடமும் இதே விஷயத்தை வந்து திரும்ப திரும்ப சொன்னபடி இந்த மாதிரி உகண்டால காசு இருக்குது, நாங்கள் ஆட்சிக்கு வந்தா உகண்டாலேருந்து காசை கொண்டு வருவோம், கொண்டு வருவோம்னு சொல்லி ஆட்சிக்கு வந்து இவ்வளோ காலம் ஆயிட்டுது, இன்னும் அதை பற்றி ஒற்று வார்த்தை கூட கதைக்கையிலேயே இப்ப எங்க காசெல்லாம் போயிட்டுன்னு சொல்லி நாமல் ராஜபக்ச கூட பாராளுமன்றத்தில் ரெண்டு மூன்று தரம் கிண்டலா சொல்லியிருந்தவர். என்ன காசெல்லாம் பிடிச்சி கொண்டு வரோம், நாட்டுக்குள்ள கொண்டு வரோம் சொன்னீங்கள், ஒரு சத்தத்தையும் காணல, இவ்வளவுதானா உங்களுடைய வாக்குறுதி எல்லாம், இந்த மாதிரி பொய்களை சொல்லி கொண்டு திரியுங்கள், பொய் சொல்லும் அரசாங்கம் என்று சொல்லி அவர் பாட்டுக்கு கிண்டல் அடிச்சிருந்தவர். கிட்டத்தட்ட எதிர்க்கட்சியில் இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து அரசாங்கத்துக்கு மேல ஒரு கடுமையான விமர்சனமாக இதை சொன்னபடி, சும்மா சொல்லுவீங்கள், கண்ட கண்ட வாக்குறுதி எல்லாம் கொடுப்பீங்கள், ஆனா ஒன்றுமே செய்ய மாட்டீங்கன்னு சொல்லி இப்போ ஒரு ரகசியமான தகவல் ஒன்று வெளியாகி இருக்கு. என்னன்னு சொன்னா, ராஜபக்ச வெளிநாடு ஒன்றில் பதுக்கி வைத்திருந்த பெருந்தொகையான காசு சம்பந்தமான சகல விவரங்களும் அரசாங்கத்துக்கு வந்துட்டுது. அந்த விசாரணையை கிட்டத்தட்ட முடிஞ்சுதாம். இவ்வளவு காலமும் வெளியில சொல்லாமல் நீங்க விமர்சனம் சொல்றேன்னா சொல்லுங்கோ, நக்கல் அடிக்கிறேன்டா அடியுங்கோ, ஒரு பிரச்சனையுமே இல்லடி போட்டு அரசாங்கம் என்ன செய்திருக்குது, ரகசியமான முறையில் அந்த விசாரணைகள் எல்லாத்தையும் நடத்தி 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 இப்ப எல்லாமே வந்து முடிகிற கட்டத்துக்கு வந்துட்டுதான். அதையும் வெளியில சொல்லாமல் அரசாங்கம் ரகசியமா வச்சிருக்கான். சரி, ராஜபக்ச குடும்பத்தால வெளிநாட்டுல வந்து பணம் பதுக்கி வைக்கப்பட்டிருக்கு தானே, அது எந்த நாடுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா உகண்டாவா என்று கேட்டீங்கன்னு சொன்னா உகண்டா கிடையாது, அது அமெரிக்கா. அமெரிக்கால வந்து அமெரிக்கால இருக்கக்கூடிய பல கம்பெனிகளில் கொண்டு போயிட்டு காசை முதலீடு செய்திருக்கணும். ஏதோ ஒரு வகையில காசை அமெரிக்காக்குள்ள கொண்டு போயிட்டு அங்க முதலீடு செய்திருக்கணும். ஏற்கனவே நிறைய அதிகாரிகள் அமெரிக்காவுக்கு போயிட்டு ரகசியமான முறையில பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தி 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 சகல விவரங்களும் வந்து சேகரிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுது. சரி, இப்ப எங்களுக்கு என்ன விளங்குதுன்னு சொன்னா ராஜபக்சவினுடைய சொத்துக்கள் சம்பந்தமான சகல விசாரணைகளும் கிட்டத்தட்ட முடிஞ்சது. இங்கால வந்து மத்திய வங்கி பிணைமுறி சம்பந்தமான சகல விசாரணைகளும் கிட்டத்தட்ட முடிஞ்சுது. அவளா முடிஞ்சும் கூட அரசாங்கம் ஏன் ரகசியமா இருக்குது, ஏன் மக்களுக்கு சொல்லாம இருக்குன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, என்னதான் அனுர அரசாங்கமாக இருந்தாலும், என்னதான் நேர்மையான அரசாங்கமாக இருந்தாலும் அவர்களுக்கும் ஒரு நிகழ்ச்சி நிரல் இருக்குன்னு தானே, ஒரு அரசியல் நிகழ்ச்சி நிரல் இருக்குன்னு தானே. எந்த ஒரு விஷயத்திலையும் அரசியல் ரீதியாக ஒரு லாபம் கிடைக்குமா என்று சொல்லி பாப்பினம் தானே. அது எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் இருக்கக்கூடிய ஒரு விருப்பம் தானே.
அந்த அடிப்படையில் இந்த ரெண்டு முக்கியமான விஷயத்தையும் ஒரு முக்கியமான அரசியல் தேவைக்காக பயன்படுத்துறதுக்காக இப்ப அரசாங்கம் ரகசியமா வச்சிருக்குன்னு சொல்லி இந்த தகவல்ல சொல்லப்பட்டிருக்கிறது. அது என்ன முக்கியமான அரசியல் தேவை என்று சொன்னா அதுதான் மாகாண சபை தேர்தல். இந்த ரெண்டு விசாரணைகளும் வந்து முழுமையாக முடியும் வரைக்கும் அரசாங்கம் பொறுத்திருப்பதாக சொல்லப்படுது. எனவே இந்த ரெண்டு விசாரணைகளும் முழுமையாக முடிஞ்சு ராஜபக்ஷ குடும்பத்தினுடைய காசை வந்து இலங்கையில கொண்டு வந்து இறக்கினா பிறகு எப்படி செவ்வந்தியை கொண்டு வந்து கட்டுநாயக்கால இறக்கிச்சினமோ அதே மாதிரி ராஜபக்ஷ குடும்பத்துக்கு சொந்தமான பெருந்தொகையான கோடிக்கணக்கான காசை கொண்டு வந்து கொழும்புல இறக்கி போட்டு உடனேயே மாகாண சபை தேர்தலை அறிவிச்சா அது அரசாங்கத்துக்கு லாபமா இருக்குன்னு தானே. எனவே அந்த ஒரு பிளானுக்காக அரசாங்கம் இப்பொழுது பொறுத்து கொண்டிருக்கிறது என்று சொல்லி இந்த செய்தியில சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த இரண்டு விசாரணைகள் சம்பந்தமான செய்திகளும் மாகாண சபை தேர்தல் எப்ப நடக்கும் என்கின்ற அந்த தகவல் வந்து ஒரேடியாக நாட்டு மக்களுக்கு சொல்வதற்கு அரசாங்கம் காத்து கொண்டிருப்பதாக இந்த செய்தியில் சொல்லப்பட்டுள்ளது. நாமல் ராஜபக்ஷ நடத்திய ஒரு ரகசிய கூட்டம் சம்பந்தமாக ஒரு தகவல் ஒன்று கிடைச்சிருக்குது. உங்களுக்கு தெரியும், அவருக்கு வந்து இப்போ நித்திர கொள்ள நேரம் இல்லை, சாப்பிட நேரம் இல்லை, ஒன்றுக்குமே நேரம் இல்லை, ஒரே ஓட்டம் நடையுமா அங்கேயும் இங்கேயும் ஓடி திரிகிறார். ஏன்னு சொன்னால் எப்படியாவது இந்த 21ஆம் தேதி நடக்க இருக்கிற அந்த பேரணி இருக்குத்தானே நுகேகொடையில், அதை எப்படியாவது நடத்தி முடிச்சிடணும் என்று சொல்லி எல்லா இடமும் ஓடி திரிகிறார். இப்போ வந்து அது சம்பந்தமாக முக்கியமான சில ஆட்களோட வந்து ஒரு ரகசிய கூட்டம் ஒன்று நடத்தினவராம். அந்த ரகசிய கூட்டத்தில் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னால், எப்படியாவது 21ஆம் தேதி நாங்கள் வெற்றிகரமாக நடத்தியே தீரணும், நீங்கள் என்ன செய்கிறீங்களோ ஏது செய்கிறீங்களோ தெரியான்னு சொல்லி எப்படியாவது ஆட்களை கூட்டி கொண்டு வந்துருங்கன்னு சொல்லி அந்த கூட்டத்தில் வந்து ஆணித்தரமாக அடித்து சொல்லியிருக்கார். அப்போ அந்த கூட்டத்தில் வந்து முக்கியமான சில முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்காம். அதில் கலந்து கொண்ட ஆட்கள் எல்லாமே வந்து பெரிய பெரிய ஆட்களாம், மொட்டு கட்சியில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய ஆட்கள். என்ன சொல்லிக்கணும்னு சொன்னால், நாங்கள் ஒவ்வொருத்தருமே எங்களுடைய பங்குக்கு இத்தனை ஆயிரம் பேரை கூட்டிக் கொண்டு வரோம், இத்தனை பஸ்ஸுகளை வந்து ஒழுங்கு செய்கிறோம் என்று சொல்லி ஆளாளுக்கு வாக்குறுதி கொடுத்திருக்கணும். அப்போ அதெல்லாத்தையும் வந்து கூட்டி எழுதத்தானே வேணும். அப்படி கூட்டி எழுதினா மொத்தமாக இதுவரைக்கும் 270 பேருந்துக்கள், 270 பஸ் வந்து புக் ஆகிருக்காம் இதுவரைக்கும். அதில் வந்து 15,000 பேரை கூட்டிக் கொண்டு வரத்துக்கு இப்போ பிளான் போட்டாச்சாம். இன்னும் வரும் நாட்களில் மேலதிகமான பேருந்துக்களை வந்து பதிவு செய்கிறதுக்கு நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று சொல்லி இந்த கூட்டத்தில் கதைக்கப்பட்டதாம். அதோட இதுவரைக்கும் கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகளின் அடிப்படையில் எப்படியாவது 15,000 பேரை நாங்கள் கூட்டிக் கொண்டு வருவோம் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்காம். இப்போதான் நாமல் ராஜபக்ச அப்பாடா என்று சொல்லி கொஞ்சம் நிம்மதியாக இருக்கிறாராம். குற்றப்புலனாய்வு பிரிவைச் சேர்ந்த 5 முக்கியமான அதிகாரிகள் இங்கே பிரித்தானியாவுக்கு வந்திருக்கின்றார்கள். 5 நாள் பயணத்தை மேற்கொண்டு அவர்கள் இங்கே வந்திருக்கின்றார்கள். எதற்காக வந்திருக்கிறார்கள் என்று பார்க்கறதுக்கு முதல் யார் யார் வந்திருக்கிறார்கள் என்று சொல்லி பார்ப்போம். ஒரு பிரதி பொலிஸ்மா அதிபர் ஒரு ஆள் வந்திருக்கார், டிஐஜி என்று சொல்லுவோம். பிரதி பொலிஸ்மா அதிபர், குற்றப்புலனாய்வு பிரிவைச் சேர்ந்த பிரதி பொலிஸ்மா அதிபர், அவற்றுடைய தலைமையில தான் இந்த டீம் வந்திருக்குது. அடுத்தது உதவி போலீஸ் அத்தியட்சகர் ஒரு ஆள், ஆங்கிலத்தில் சொன்னால் ஏஎஸ்பி என்று சொல்லுவோம், ஒரு ஏஎஸ்பி தர அதிகாரி வந்திருக்கிறார். மற்றது தலைமை ஆய்வாளர் ஒரு ஆள் வந்திருக்கிறார், சிஐ என்று சொல்லுவோம், சீஃப் இன்ஸ்பெக்டர் என்று சொல்லுவோம், அவரும் வந்திருக்கிறார். அதை விட 2 சாதாரண புலனாய்வு அதிகாரிகள் என்று சொல்லி மொத்தமாக 5 பேர் இங்கே வந்திருக்கிறார்கள். 5 நாட்களுக்கு இங்கே பிரித்தானியாவில் தங்கியிருந்து சில பல விசாரணைகளை மேற்கொள்வார்கள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எதற்காக முக்கியமாக வந்திருக்கிறார்கள் என்று சொன்னால், உங்களுக்கு தெரியும், ரணில் விக்ரமசிங்கவுக்கு இப்போ ஒரு வழக்கு கொண்டு போய் கொண்டிருக்கு தானே. இங்கே யூனிவர்சிட்டியில் வந்து பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொண்டவர் அரசாங்கத்தினுடைய காசை செலவழிச்சென்று சொல்லி, எனவே அது சம்பந்தமாக இங்கே இருக்கக்கூடிய வூல்வர்ஹாம்ப்டன் யூனிவர்சிட்டியிலிருந்து ஒரு இன்விடேஷன் ஒன்று அனுப்பப்பட்டது ரணில் விக்ரமசிங்கவுக்கு, ஒரு அழைப்புதல் கடிதம் உண்டு. அந்த அழைப்புதல் கடிதம் வந்து உண்மையான கடிதமா என்று சொல்லி இங்கே வூல்வர்ஹாம்ப்டன் யூனிவர்சிட்டிக்கு போயிட்டு பல்கலைக்கழக அதிகாரிகளோட கலந்துரையாடுறதுக்கு, அவர்கள்ட்ட இருந்து சில பல ஆவணங்களை எடுக்கிறதுக்காகவும் சில வாக்குமூலங்களை எடுக்கிறதுக்காகவும் இந்த குற்றப்புலனாய்வு பிரிவை சேர்ந்த அதிகாரிகள் வந்திருப்பதாக சொல்லப்படுது. இது முதலாவது. அதே நேரம் இந்த புலனாய்வு குழுவினர் வந்து இன்னும் ஒரு முக்கியமான நபர் ஒரு ஆள்கிட்ட இருந்து வாக்குமூலங்களை எடுக்க இருக்கின்றார்களாம். ஆர் அந்த முக்கியமான நபர் என்று சொன்னால், பிரித்தானியாவுக்கான முன்னாள் இலங்கை தூதுவர். அவ வந்து இங்கே தான் இருக்கிறார் யூகேல, இப்போ தூதுவர் இல்லை, முன்னாள் தூதுவர். அதாவது ரணில் விக்ரமசிங்க இங்கே வந்து யூகே யூனிவர்சிட்டிக்கு போனவர் தானே, அந்த காலப்பகுதியில் யூகேக்கான இலங்கை தூதுவர் இங்கே இருந்திருப்பார் தானே. அவாவினுடைய பேர் வந்து திருமதி சரோஜா சிறிசேன. அவாட்டையும் வந்து வாக்குமூலம் எடுக்கிறதுக்கு, அவ இப்போ வந்து தூதுவர் இல்லை, முன்னாள் தூதுவர். ரணில் விக்ரமசிங்க வரைக்குள்ள அவ தான் தூதுவராக இருந்தவா. எனவே தூதுவர் ஆலயத்தால் தான் சில பல ஒழுங்குகள் எல்லாம் செய்யப்பட்டிருக்கும். எனவே அது சம்பந்தமான விசாரணைகளை மேற்கொள்றதுக்கும் சில பல வாக்குமூலங்களை வந்து எடுக்கிறதுக்காகவும் இந்த குற்றப்புலனாய்வு பிரிவினர் அவாட்டை வந்து வாக்குமூலங்களை எடுக்க இருக்கின்றார்கள். நாளை திங்கட்கிழமை இங்கே லண்டனில் இருக்கக்கூடிய ஸ்ரீலங்கன் எம்பசியில் வந்து இந்த வாக்குமூலங்கள் பதிவு செய்து கொள்ளப்படும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இதுக்கு பிறகு இந்த வழக்கு சம்பந்தமாக ஒரு இறுதி முடிவெடுக்கப்படும் என்று சொல்லி, ஏன்னு சொன்னால் நீதிமன்றம் சொல்லியிருக்குது அடுத்த வழக்கு தவணையில் வந்து இதோட முடிச்சிடணும் வழக்கு என்று சொல்லி இறுதி முடிவெடுக்கணும் என்று சொல்லி, அதற்காக இந்த புலனாய்வு அதிகாரிகள் வேகமாக செயல்பட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. இதில் ஒரு முக்கியமான சிக்கல் ஒன்று இருக்குது. என்னென்னு சொன்னால், இந்த 5 புலனாய்வு அதிகாரிகளும் கொழும்புல இருந்து இங்கே வந்தவே தானே லண்டனுக்கு. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய சட்டமா அதிபருக்கு சொல்லாமல் வந்துட்டோம். சட்டமா அதிபர் திணைக்களத்துக்கு மூச்சே விடையிலையாம், அவர்களுக்கு இதை பற்றி ஒன்றுமே சொல்லலையாம். அதுக்குள்ள என்ன விஷயம் என்று சொல்லி தெரியல. எதுக்காக சட்டமா அதிபருக்கு சொல்லல, போக போகத்தான் தெரிய வரும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். ஒரு பஸ் ஒன்று போகுது. அந்த பஸ்ஸில் வந்து நுகேகொட என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மரம் ஒன்று இருக்குது. மரத்துக்கு பின்னால் இருந்து சஜித் பிரேமதாசா எட்டி பார்க்கிறார். ஏன் சஜித் பிரேமதாசா எட்டி பார்க்கிறார் என்று சொன்னால், என்னென்னா அவர் வந்து இந்த பேரணிக்கு போகல தானே, வரமாட்டேன்னு சொல்லிட்டார் தானே. இருந்தாலும் பேரணியில் என்ன நடக்குன்றதை கவனிக்கத்தானே வேணும். பேரணியில் எத்தனை பஸ் போகுது, எத்தனை பேர் கலந்து கொள்ளினம், என்ன நடக்குதுன்றதை கவனிக்கத்தானே வேணும். எனவே இந்த ஒரு கேலி சித்திரம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்கள் என்ன என்பதை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.